அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். கவர்மெண்ட்னால சொல்லுங்க.
ஒரு கேள்வி ஒரு கேள்வி. ஆம், பெண்கள் தனியா கட்சி ஆரம்பிப்பாங்க நீங்க இல்லையா? அது தமிழகத்திலயா இல்ல இந்திய அளவிலையா இல்ல உலக அளவிலையா?
உலக அளவில் பெண்களுக்குன்னு தனி மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவே கண்டிப்பாக அமையும் அமையும்.
இந்த ஆண்டு அமையும். ரொம்ப நன்றி. ஓகே.
அதே மாதிரி நோய் சம்பந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா புதுவித நோய்கள் அப்படிங்கிறது உருவாகும். புதுவித மருந்துகள் அப்படிங்கிறது கண்டுபிடிப்பாங்க. மக்கள் வந்து நோய்களால் கொஞ்சம் பாதிப்பு. நம்ம கொரோனா வந்தபோது பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குது. இப்போவும் கொரோனா மாதிரி செகண்ட் டைம் அப்படிங்கிறது இங்கே உருவாகுச்சு. எகெயின் இதே மாதிரி வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கிறது இருக்குது. நீரினால் பிரச்சனைங்கிறது இருக்குது. மேக்சிமம் இந்த நீர், காற்று இதில் ரெண்டுமே நமக்கு பிரச்சனைகள் இருக்குது. மறுபடியும் மாஸ்க் உபயோகிப்பது, நம்ம முகக்கவச்சம்ங்கிறது உபயோகிச்சுட்டு வந்துன்னு இருந்தோம், அதை செய்வது நல்லாயிருக்கும். வெந்நீரை வந்து எப்போதுமே கொஞ்சம் வெந்நீர் குடிப்பது அப்படிங்கிறது மக்கள் தொடர்ந்து செய்தால் வரக்கூடிய இதுலேருந்து மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நீர்நிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருக்கும். பேரழிவுகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது சொல்லலாம்.